Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Haggai two nineteen. But from this day I will bless you. So இது வேர்ஸ் வந்து காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் இவ்வளோ நாள் வந்து நம்மளோட லைஃப்பில் கஷ்டத்தையோ சோகத்தையுமே வந்து அனுபவிக்கலாம். ஆனால் இதுக்கு மேலே நம்ம வந்து காட் கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நான் இனிமேல் வந்து காட் கூட வாழ போகிறேன் அப்படின்னு நம்ம வந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்தோன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து காட் வந்து ஒரு பெரிய மிராக்கிள் வந்து செஞ்சு வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்மளை வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேரோட லைஃப்பில் அவங்க வந்து சொல்லுவாங்க, நான் வந்து காட்காக எல்லாத்தையுமே வந்து செய்கிறேன், அவருக்காக வந்து எல்லாத்தையுமே ஆஃபரிங்காக வந்து கொடுத்துட்றேன், ஆனால் காட் இன் ரிட்டர்ன் எனக்கு எதுவுமே வந்து செய்ய மாட்டார். நான் வந்து எல்லாருமே வந்து முன்னேறிட்டு போயிடுறாங்க, ஆனால் நான் மட்டும் இருக்கிற இடத்துலயே வந்திருக்கேனே அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஆனால் it's not like that. நம்ம வந்து காட் கிட்ட எல்லாத்தையுமே கொடுக்குறோம், எல்லாத்தையும் கொடுக்குறோமே இல்லை. நம்ம வந்து நம்மளோட முழு மனசோட வந்து நம்ம வந்து இருக்கணும், அவரை வந்து நம்ம வந்து விசுவாசிக்கணும். அப்படி இருந்தோன்னா தான் வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து காட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய மிராக்கிள் செஞ்சு நம்மளை வந்து பிளெஸ்டாக வச்சுருப்பார். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வருஷம் நீங்கள் எங்களுக்கு அது சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா ஏசப்பா நீங்கள் ஏசப்பா இந்த நாள்லேருந்து ஏசப்பா எங்களை வந்து பிளெஸ்டாகவும் ரொம்ப ஹாப்பியாக வந்து வச்சுக்க போகிறீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. நாங்கள் உங்களுக்குள்ளே வந்து வரதுக்காக சரிங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.